அருள் கோபிநாதன் அவர்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள படித்த மற்றும் படிக்காத அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரதாக சொல்லியிருக்கோம். அதுக்கான திட்டங்கள் என்னென்ன வச்சிருக்கோன்றதை நம்ம சொல்லுவோங்க ஐயா.
படித்த படிக்காத அனைவருக்கும் அரசு பணி கொடுக்க முடியும்னா, வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கிற, பசுமை தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கிற நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு, வளர்ச்சி, இதான் நம்ம கோட்பாடு. அதன் அடிப்படையில் படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலைவாய்ப்பை நம்மால் கொடுக்க முடியும். இப்போ உதாரணமாக பல சான்றுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை அப்படின்னா எல்லாருக்கும் எளிதாக புரியுற மாதிரி, நாம் வந்து ஒரு 2000 ஏக்கர் அல்லது 3000 ஏக்கர்களில் கரும்பு நம்ம விளைய வைக்கிறோம். கரும்புலேருந்து பிரேசில் போல் எத்தனால் பெட்ரோல் எடுக்கலாம். பெட்ரோல் எடுப்பது என்பது மகிழுந்து ஓட்டுவதற்கு, வாகனங்கள் ஓட்டுவதற்கு தான் அல்ல. பெட்ரோலை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். பல பயன்பாட்டுக்கு செய்ய முடியும். பிரேசில் கரும்பிலிருந்து எத்தனால் பெட்ரோல் எடுக்கிறது. கரும்பு விளைய வச்சிட்டோம். இப்போ அதை வெட்டுறதுக்கு படித்தவர்கள் தேவையா, இல்லை படிக்காத கல்வியறிவு இல்லாதவர்களே போதுமா? உடல் உழைப்பாற்றல் இருந்தாலே போதும். அப்ப கரும்பை வெட்டி கட்டி கொண்டு வந்து ஆலைக்கு சேர்ப்பதற்கு கற்றவர்கள் தேவையில்லை. அந்த கரும்பை ஆலையில் கொடுத்து சாராக்கி அது உலையில் அந்த அடுக்கலையில் அடுப்பலை போட்டு எரிக்கிறதுக்கு கல்வியாளர் தேவையில்லை. ஆனால் எத்தனை டன் வெல்லம் காய்ச்சப்பட்டிருக்கிறது எண்ணி அடுக்குவதற்கு கல்வியாளர் தேவைப்படுது. அது எவ்வளவு நாட்டு சிறு சிறு சர்க்கரையாக கட்டிகளாக எவ்வளவு உள்நாட்டு உணவு தேவைக்கு, வெளிநாட்டு உணவு தேவைக்கு, பிற மாநில உணவுகளுக்கு நம்ம ஏற்றுமதி தேவைக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்கோம், எவ்வளவு சந்தைப்படுத்தியிருக்கோங்கிற கணக்கை நமக்கு வரையறுத்து தர, எழுதி தர கற்றவர்கள் தேவைப்படுது. ஒரே நிலத்தில் ஒரே களத்தில் படித்தவருக்கு வேலை, படிக்காதவருக்கும் வேலை வந்துகிறது. இப்போ அந்த சக்கையிலிருந்து சாப்பிடுகிற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை உங்களுக்கு விளங்குது. அந்த சக்கையை மீதியை தூக்கி கொண்டு போய் நாம் வைத்திருக்கிற உரக்கடங்குகள் கொட்டுகிற வேலை, அங்கே வண்டி ஓட்ட தெரிஞ்சு குப்பையை அள்ள தெரிஞ்சால் போதும், அவனுக்கு பெரிய கல்வி தகுதி தேவையில்லை. அப்போ ஒரே களத்தில் ஒரே நிலத்தில் படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை வந்துருது. இப்போ 2000 ஏக்கரில் மாட்டு பண்ணை வைக்கும்போது மாடு சுற்றி இரும்பு வேலி, முள் வேலி கம்பியை போட்டு அதற்கு மேலடுக்காக ஒரு போட்டு மின்சாரம் பாய்ச்சப்பட்ட கம்பி, அங்கே போய் தொட்டு பிடிச்சு விளையாட முடியாது, சேட்டை செய்ய முடியாது, கல்லெடுத்து என் மாட்டை எறிய முடியாது. இங்கே துணை காவல் நிலையம் இருக்கும், சுற்றி கண்காணிப்பு கருவி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கும். அதுக்கு மேய்ச்சல் நிலங்க வச்சு என் மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கும். என் மாடுகள் போடுகிற சாணியை எடுத்து நீங்கள் குப்பையை இழுக்கிற வேக்கம் கிளீனர்னு ஒரு உறிஞ்சான் வச்சிருக்கிற மாதிரி உறிஞ்சி உறிஞ்சி அந்த வண்டி ட்ரக்குன்னு சொல்கிற அந்த வண்டியில் குப்பை வண்டியில் ஏற்றுறதுக்கு எஜுகேஷன் not நெசசரிங்கிறது என்னுடைய கருத்து. கல்வி தேவையில்லை, எடுத்து போட்டுருவான்.
உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மாடை எந்த மாடு எங்கெங்கே என்னென்ன மேய்துன்னு பார்த்துட்டு வர்றதுக்குள்ள எத்தனை ஆயிரம் மாடுகள் நிற்குதுன்னு எண்ணி கணக்கு பண்ணுவதற்கும், எவ்வளவு லிட்டர் பால் கறக்கப்பட்டிருக்கிறது என்பதை கணக்கு பண்ணுவதற்கும், எவ்வளவு லிட்டர் பால் நெய்க்கு செல்கிறது, தயிருக்கு செல்கிறது, மோருக்கு செல்கிறது, வெண்ணெய் எடுக்க செல்கிறது, எவ்வளவு பால் பாலாடை கட்டி தயாரிக்க செல்கிறது, பால் கோவா தயாரிக்க செல்கிறது, இதை குறிப்பிட்டு எழுதுவதற்கு ஒரு கல்வியாளர் தேவைப்படுது. மற்றபடி இந்த பாலை இந்த தயாரித்த தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த உணவுப் பொருளை இதை சந்தைப்படுத்துவதற்கு கல்வியாளன் தேவைப்படுது. உங்களுக்கு விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரே இடத்தில் படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. 1000 ஏக்கரில் தக்காளி பயிரிடப்படுகிறது. தக்காளி விளைய வைக்கிற நிலத்துக்கு பக்கத்திலேயே தொழிற்சாலை கட்டப்படுகிறது. எல்லா இடத்துக்கும் அங்கே எங்கே தொழிற்சாலை. இப்போ தொழிற்சாலை என்பது நீங்கள் இது போல கட்டடம் அல்ல. இப்போ சீட் தகரத்திலே உங்களுக்கு வருது, விலை உயர்ந்த தகடுகள் கட்டி அதிலே நாங்கள் கட்டி வெப்பம் தாக்காமல் அங்கே தர்மாக்கோளுங்கிற இதை போட்டு நாங்கள் குளிர் ஊட்டிடுவோம். அங்கே வேலை செய்ய வேண்டியதுதான். அப்படிங்கும்போது தக்காளியிலிருந்து தக்காளியை பதப்படுத்தி உணவு தேவைக்கு பெட்டியில் எத்தனை டன் விளைய வச்சு கொண்டு போகிறோங்கிறதுக்கு அது, அதை பதப்படுத்தி வைக்க குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்குகள், அங்கே பல பேருக்கு வேலை, எத்தனை பெட்டிகள் எவ்வளவு டன் அங்கே அடுக்கி வைக்கப்படுது அந்த கணக்கு. இதிலிருந்து என் அருமை தாய்மார்கள், தம்பிகள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், கைம்பெண்கள் எல்லோருக்கும் அங்கே அரசு வேலை கொடுக்கப்பட்டு தக்காளியிலிருந்து பல கூழ் ஜாம் தயாரிக்கிறது, ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை, அதுக்கு கிளை கிளை நிறுவனங்களாக அங்கங்கே இருக்கும். தக்காளியை பறித்து கொண்டு வந்து ஆலைக்கு சேர்க்க கல்வி தேவையில்லை. அதை ஊறுகாய் செய்வதற்கும் பலக்கூழ் செய்வதற்கும் கல்வி தேவையில்லை. எவ்வளவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று எண்ணி அடுக்கவும் அதை சந்தைப்படுத்தவும் தான் கல்வி தேவைப்படுது. ஒரே களத்தில் ஒரே நிலத்தில் படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்கள் அரசின் அடுத்த வேலை. இதுதான் இது. இப்படி வரும்போது மனிதனின் உடல் ஆற்றல், அறிவாற்றல் அனைத்தும் உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டு உற்பத்தி பெருகிவிடும். அவனவன் வாழ்விடத்திலே வேலை வாய்ப்பு கிடைத்துவிடும். சோம்பி இருக்க தேவையில்லை. 60 வயதை தொட்ட பெருமக்கள் வேலைக்கு வர வேண்டியதில்லை, அவர்கள் வீட்டிலே இருக்கலாம். அவரவர் 60 வயதுக்கு மேலே வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் இந்த கணக்கை இதை எண்ணி இதை அடுக்கலாம். அவர்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு கூலி பெறலாம், மாதம் இவ்வளவு என்று கூலி பெறலாம். இப்படியான வேலை திட்டங்களை வரும்போது வேலை இல்லை என்ற பேச்சுக்கு இடமில்லை. பசி என்ற வார்த்தைக்கு நாம் தமிழர் கட்சியின் அரசு, பிரபாகரன் பிள்ளைகளின் அரசு அமைகிற போது பசி என்ற சொல்லுக்கு இடமே இல்லை. ஏன் பசி என்ற சொல் இல்லாது ஒழிப்பேன் என்றால் எப்படி ஒழிக்க முடியும் என்றால், பால், முட்டை, நாட்டுக்கோழி பண்ணை நாடெங்கிலும் இருக்கு. நீங்க திருச்சியை தாண்டி இப்படி போனால் இது நம் நாடா என்று ஐயப்படுகிற அளவுக்கு மாற்றிவிடுவோம்.
வெற்றிடம் என்றே ஒன்று என் நிலப்பரப்பில், என் தாய் நிலத்தில் இருக்காது. ஒன்று காடுகள் இருக்கும், அல்லது ஆடு மாடுகள் மேய்கிற மேய்ச்சல் நிலங்களாக இருக்கும், அல்லது நீர் தேங்கி இருக்கிற நீர் தேக்கமாக இருக்கும், இல்லை என்றால் விளை நிலங்களாக இருக்கும், இல்லை என்றால் கூட்டு பண்ணைகளாக இருக்கும். ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், இல்லை கோழி பண்ணையா இருக்கும். கூட்டு பண்ணைன்னா அங்க என்ன இருக்கும்? அங்க மீன் வளர்ப்பேன், இறால் வளர்ப்பேன், ஐரை வளர்ப்பேன், வாத்து வளர்ப்பேன், பன்னி வளர்ப்பேன், எல்லாம் வளர்ப்பேன். கீரையில எல்லா கீரையும் வளர்ப்பேன். நீ குடும்பத்தோட சுற்றுலாவுக்கு வந்தா சுற்றுலா தங்குற விடுதி வச்சிருப்பேன், சாப்பாட்டு தளம் வச்சிருப்பேன். நீ வந்து மீனை தூண்டில பிடிக்கும்போது இந்த மீன்னா அந்த மீனை சமைச்சு தர அங்கே ஆள் வச்சிருப்பேன். நீ கீரையில இந்த கீரைனா 15-20 நிமிஷத்துல கீரையை சமைச்சு தர ஆள் வச்சிருப்பேன். எல்லாம் ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை. இது நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாருடைய கனவு. அதை நிறைவேற்றுகிற போது அவனவன் வாழ்விடத்தில் வேலை வாய்ப்பு. நீ ஒரு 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 மாட்டு பண்ணை நான் வச்சிருக்கும் போது இந்த மாதிரி பால், இந்த கலப்பட பால் கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தன் 1 லிட்டரு கெமிக்கல்ல, 1 லிட்டரு வேதிப்பொருளில் 500 லிட்டரு பால் தயாரித்து தயாரித்து 20 ஆண்டுகளாக விற்று வாழ்ந்திருக்கான். 20 ஆண்டு விட்டுட்டு இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் கண்டுபிடிச்சிட்டா நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, நீ குடிக்கிறது பால் நினைச்சுக்கிட்டு இருக்க, விஷம்ங்கிறத புரிஞ்சுக்க. மாடு இல்லாம பால் குடிக்கிறியே, நீ எப்படி கேள்வி கேட்கவே இல்லை? எல்லாரும் பால் குடிக்கிறோம், மாடுங்க. இது பால் போல ஒன்று. மில்க் ஃப்ளேவர், மாங்காய் ஃப்ளேவர், லெமன் ஃப்ளேவர் மாதிரி எல்லா காலங்களிலும் மாம்பழச்சாறு குடிக்க முடியும். மேங்கோ அப்படின்னு விற்கிறான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் மாசானுக்கு புக்காக்க சொல்றான், பருவத்தில் கிடைக்கிற மா, பருவத்தில் கிடைக்கிற பலா, இதையெல்லாம் எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும் என்று நினைத்து நீ அதை பதப்படுத்த ஆரம்பி இயற்கை விட்டு ரொம்ப தூரம் போயிடுறாங்கிறார். மாம்பழம் 2 மாசம் தானே, அந்த பருவத்தில் அதை உன்றணும். அதை காலம்புறா சாப்பிடணும்னு வச்சுக்கிட்டு அது கெமிக்கலை போட்டு பதப்படுத்தி வைக்கிறது தான். அதனால தான் அது பிரச்சனை. அப்போ அது என்ன ஆயிடுது? இந்த நிலையை நம்ம போக்கணும் அப்படின்னா அதுக்கு வழி என்னன்னா, அந்தந்த வாழ்விடங்களில் என்னென்ன கிடைக்குதோ அதை வைத்து கொண்டு, அப்பா சொல்ற மாதிரி 60 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு பொருள் வெளியில போகக்கூடாது, வரக்கூடாதுன்றது. அங்கங்கே உணவின் தேவையில் தண்ணீரை அடைஞ்சிக்கிட்டு போகணும். அப்படி வரும்போது, நம்முடைய ஆட்சி வரும்போது, பால், தூய பால் என் பிள்ளைகளுக்கு, கலப்படமில்லாத பால், அரை லிட்டரு பால், 2 முட்டை. எவனுக்காவது பசிக்குதுன்னு சொல்லிட்டா என்னை கேள். பஞ்சாப்ல லசின்னு கேட்டா 1 லிட்டர் கொடுத்துருவான். எருமை மாடு தான். பஞ்சாப்ல நீ போய் பயணிச்சு பார்த்தீங்கன்னா, சாலையை கடந்து போனீங்கன்னா எங்கு பார்த்தாலும் விளைநிலங்கள் ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
லசி ஒரு குவளை, இவ்வளவு ஒரு குவளை குடிச்சிட்டினா லசி இல்லை பசி போட்டினா அவ்வளோதான், அதோட பசின்னு ஒன்றே வராது. பால் மற்ற திரவ உணவுகளைப் போல அல்ல, பழச்சாறை போல அல்ல. பால் முழு உணவு. எந்த உணவிலும் திரவ உணவில் கழிவு வராது. பால் முழு உணவு, கழிவு வரும். தாயின் மாரிலே 2 ஆண்டுகளுக்கு நாம் பால் தான் குடித்தோம், எந்த உணவும் உள்ளல. ஆனால் நமக்கு கழிவு வந்தது. காரணம் பால் முழு உணவு, முழு புரதச்சத்துள்ள உணவு. பாலை என் பிள்ளைகள் அரை லிட்டரு பாலை குடிச்சிட்டு 2 முட்டை நாட்டுக்கோழி முட்டையை அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனான்னா பசிங்கிறது என் நாட்டில் இல்லை. பல வடிவத்தில் பால் மாறுது. எண்ணெயா மாறுது, நெய்யா மாறுது, வெண்ணெயா மாறுது, தயிரா மாறுது, மோரா மாறுது, பால் கோவாவா மாறுது. அப்ப அதை செய்யறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. நீங்கள் பால் அருந்துகிறீர்கள், பால் உங்களுக்கு கிடைக்கிறது, அரசு பால் விற்கிறது, அந்த பால் ஆந்திராவிலிருந்து வருகிறது. நீங்கள் கறி சாப்பிடுகிறீர்கள், ஆடு உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது? ஆந்திராவிலிருந்து வருகிறது, ராஜஸ்தானிலிருந்து வருகிறது. ஏன் உங்களுக்கு ஆடு மாடு வளர்ப்பதில் அவமானம்? நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது அவமானம் அல்ல, வெகுமானம், வருமானம் என்ற நிலையை மாத்திரம். உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியல. அந்த அரை காசும் கா காசும் நீங்க கொடுத்ததான் கவர்மெண்ட்டுக்குன்னு. உங்க பிள்ளைகள் நமது ஆட்சி வரும்போது அரை காசு இல்லை, கா காசு இல்லை, முழு காசே தருது. ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தல், வேளாண்மை செய்தல் எல்லாமே அரசு பணியாக மாற்றப்படும். அவரவர் வாழ்விடத்திலே கவர்மெண்ட் எம்ப்ளாய். அப்ப நீ வந்து நீ வீட்டை விட்டு வெளியில வந்தீங்கன்னா தொழிற்சாலை இருக்க போகுது, வேலை. நான் மாசம் ஒரு 5000 கொடுத்தேன்னு வச்சுக்க, செலவு பண்ணி காட்டிட்டு பார்த்துக்குவோம். நான் வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், 5000 உனக்கு மாசம் கொடுத்துறேன், நீ செலவு பண்ணி காட்டிடு. செலவு இருக்காது. ஏன்? நானே விவசாயம் செய்கிறேன். மலையிலிருந்து விளைய வைக்கிற கிழங்கு கிழங்கு தேன் கீன் எல்லா அங்காடியும் குறிஞ்சி அங்காடி என்று கடையை திறந்துருவேன். அங்க வேலை பார்க்கிற என் பிள்ளைகளுக்கு, தம்பி தங்கைகளுக்கு, மாற்று திறனாளிகளுக்கு, விதவை தங்கைகளுக்கு, எல்லாருக்கும் தாய்மார்களுக்கு அரசு பணி கொடுத்துருவேன். உனக்கு நடக்க முடியாது சோம்பேறி, வீட்டில் உட்காந்து அழைச்சி அழைச்சி பேசி சுகி சுமோட்டோல வாங்கி திண்டு ஊபர் ஓலாவில் பயணிச்சிட்ட, இந்த அவன் பேர் என்ன அமேசான், இதுலேயே பேசி பேசி தின்ட்ட, அதே பழக்கம் இருக்கு, இருந்து போ கழுத. இப்போ என்ன எனக்கு அடிக்கிற, எப்பா 1 லிட்டர் தேன் அந்த குறிஞ்சி அங்காடிக்கு அடிக்கிற, எனக்கு கேரட்டு முள்ளங்கி பீட்ரூட்டு இந்த இந்த இது அங்காடிக்கு கேட்குற, எங்காலும் சுகி சுமோட்டோலாம் தூக்கி வீசிட்டு நாங்களே அரசு பணிக்கு வச்சுருப்போம், நாங்களே வாடகை, என் பிள்ளை படித்த பிள்ளை உன் வீட்டு முகவரி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவான். அங்கே அரசு பணி உனக்கு என்ன வேணுமோ அங்கே கிடைக்கும். குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மாட்டிலிருந்து வர்ற பால், தயிர், நெய், மோர், வெண்ணெய், பாலாடை கட்டி, பால்கோவா எல்லாம் முல்லை அங்காடியில் வச்சு விற்பேன். அங்கே கறி, மாட்டுக்கறி வேணுமா, ஆட்டுக்கறி வேணுமா, எல்லாம் அங்கே முல்லை அங்காடி காடும் காடு சார்ந்த நிலத்தில் என்னென்ன உனக்கு கிடைச்சதோ தேன் எல்லாமே அங்கேயே வச்சிருப்பேன். மலையும் மலை குறிஞ்சியிலையும் இங்கேயும் தேன் விற்கும், உனக்கு கிடைக்கும். திருப்பி மருதம் அங்காடின்னு நெல், குருதாளி, சாமை, வரகு, திணை, அது இது என்னென்ன வேணும், தக்காளி, வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், பூசணிக்காய் எல்லாம் வச்சிருப்பேன் குறிஞ்சி மருதம் அங்காடியில். மறுபடியும் நெய்தல் அங்காடின்னு திறந்து வச்சிருப்பேன். மீன், எந்த வகையான மீன் வேணுமோ இருக்கும். இந்த 4 அங்காடி. நான் வரும்போது ரேஷன் கடை இருக்க போறதில்ல, ரேஷனும் பொருளும் இருக்க போறதில்ல. ஏன்? அவன் மூட போறான். அவன் உணவு மானியத்தை ஒழிங்கிறான். நீ எதுக்கு இலவசமா அரிசி கொடுத்துக்கிட்டு இருக்க? அதனால என் வியாபாரம் பாதிக்குது, அதனால உணவு மானியத்தை துண்டிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா இப்ப என்னன்னா ரேஷன்ல அரிசி இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, பருப்பு இல்லை, சர்க்கரை இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு போனீங்கன்னா அந்த இடத்துல ரேஷன் கடையே இல்லை. இதுதான் நடக்க போகுது. நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு, நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு. இது நடக்கும், சத்தியமா நடக்கும். நீங்க எழுதி வேணா வைங்கள, பதிவு பண்ண வைங்கள. ஆமா, அன்னைக்கே ஒருத்தன் திருச்சியில, இது என்ன மண்டபம் இது, தாஜ் மண்டபத்துல ஒருத்தன் பேசிட்டு இருந்தான், ஒரு பைத்தியக்கார பைய அப்படின்னு நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. உண்மையிலே நடக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், அதுக்குள்ள திறந்துருவேன். எங்க பார்த்தாலும் குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி, முல்லை அங்காடி திறந்து எல்லாம் அரசு பணியாக்கிய மக்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துருவேன். திருச்சியில தக்காளி 20 ரூபாய்னா நாடங்களும் 20 ரூபா தான். இங்க விளையுதுனால விலை குறைச்சல், அங்க வெங்காயம் விளையுது தேனியில, அதனால வெங்காய விலை குறைச்சல், அங்க கம்பத்துல கரும்பு, நாடங்களும் ஒரே விலை தான். அதை தீர்மானிக்க போறது வேளாண் பெருங்குடி மக்கள், விவசாய அமைப்புகள். அரசும் விளைய வைக்கும், அவர்களும் விளைய வைப்பார்கள். கூடி முடிவெடுப்போம். ஒரு கிலோ தக்காளி என்ன விலைக்கு விற்கலாம், இந்த முறை 25 ரூபாய்க்கு விற்கலாம் என்றால் நாடங்களும் ஒரே விலை, பிக்சட் ரேட், அவ்வளவுதான். உலகத்துல எல்லா பொருளுக்கும் உற்பத்தி செய்கிறவன் விலையை தீர்மானிக்கிறான். உலக உயிர்களுக்கு உயிர் வணிக்கிற உணவளிக்கிற வேளாண்குடி மகன் மட்டும் அவன் விளைய வைக்கிற பொருளுக்கு, உற்பத்தி செய்கிற பொருளுக்கு விலையை தீர்மானிக்க முடியல. இப்ப நான் போட்டிருக்க ஷூ 250 ரூபாய்னா 2000 ரூபாய்ன்னு வச்சுக்க, 2000 ரூபாய்ன்னு அவன் சொன்னான். இதை தயாரிச்சவன் என்ன விலைன்னு சொல்றானோ அதுதான், அதுல இருந்து வாங்கி விற்கிறவன் என்ன விலை சொல்றானோ அதுதான். ஆனால் நான் விளைய வைக்கிற கரும்பு, கரும்பு, வெள்ளரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், அரிசி, பருப்பு, தக்காளி எதுக்கும் விலையை நான் தீர்மானிக்க முடியாது. வாங்குறவன் தான் தீர்மானிப்பான்.
இப்போ உதாரணமாக 1 கிலோ தக்காளி எனக்கு விளைய வைக்க 20 ரூபா அடக்க செலவாகுதுன்னா, நான் சந்தைக்கு கொண்டு போகும்போது வாங்குற அந்த வியாபாரி இல்லைங்க 10 ரூபா தாங்க 15 ரூபா தாங்க அப்படின்னு சொல்லுவான். கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலாம் போங்கம்பா. நான் பொருளை திருப்பி எடுத்துகிட்டு வர முடியாது, ஏன் என் பொருள் உணவுப் பொருள் கெட்டு போகும். அப்போ நான் என்ன செய்யறது, 5 ரூபா நட்டமானாலும் பரவாயில்லைன்னு என் அடக்க செலவுலேருந்து இழப்பு 5 ரூபாயை தாங்கி கொண்டு அந்த வியாபாரிக்கு 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வர்றேன். அப்போ 6 மாத காலம் 5 மாத காலம் நான் உழைச்சி விளைய வச்ச பொருளுக்கான விலையை நான் தீர்மானிக்க முடியலை, வாங்குறவன் தீர்மானிக்க முடிகிறான், நட்டப்பட்டு போகிறேன். ஒரு கரும்பு ஒரு தட்டையை விளைய வைக்க 25 ரூபா 30 ரூபா நான் செலவழித்தால் சந்தையில் போய் இறங்கும்போது அவன் 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு கேட்டால் பாதி விலைக்கு நட்டப்பட்டு போகிறேன், வழி இல்லாமல் போயிடுது. அந்த இழப்பை தாங்க முடியாத அந்த வேளாண் பெருங்குடி மகன் நேரடியாக போய் பாலிடாலை வாங்கி கொண்டு வந்து எந்த நிலத்தில் கரும்பை விளைய வச்சானோ அங்கே குடிச்சிட்டு பார்த்துடுறான். இதுதான் இன்றைக்கு இருக்கிற விவசாயிகளின் நிலைமை. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் விளைய வைக்கிற பொருளுக்கான விலையை விவசாயியே தீர்மானிக்கிற காலத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காகவாவது தமிழ் தேசிய அரசு, நாம் தமிழர் கட்சியின் அரசு மலர வேண்டும். வேற
தமிழ்நாட்டில் தற்போதைய சூழல்ல வரலாறை பற்றி தெரிஞ்ச, ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரே ஒரு அரசியல்வாதினா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான். செய்தியாளர் சந்திப்பிலும் சரி, கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலையும் சரி, கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் தயங்காம நச்சுன்னு பதிலை வந்து சொல்வாரு. இப்படி பதில் சொல்றதுக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு திராணி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உண்மையின் பக்கம் நிற்கும் போது தான் நம்மளால தைரியமா பதில் சொல்ல முடியும். அதாவது நம்ம பதில் சொல்லும் போது நம்ம உண்மையை பேசுறோம் அப்படின்றது கூடுதலா ஒரு தைரியத்தை கொடுக்கும். தமிழகத்தை தற்சார்பு பொருளாதாரம் உள்ள மாநிலமா மாத்தணும் அப்படின்றது தான் சீமான் அவர்களோட ரொம்ப பெரிய கனவு. தமிழர்கள் சாதி மத பேதமற்று தமிழர்களா ஒன்றிணையணும்.
இங்கே உணவின் தேவையில் தண்ணீரை அடைஞ்சுக்கிட்டு போகணும்.
அப்படி ஒன்றிணைஞ்சாதான் வலுப்பற்று நிற்க முடியும்.
அப்படி வரும்போது, நம்முடைய ஆட்சி வரும்போது பால், தூய பால் என் பிள்ளைகளுக்கு கலப்படமில்லாத பால், 1/2 லிட்டர் பால், 2 முட்டை.
ஈழத்துல நம்ம துரோகத்தால தோற்கடிக்கப்பட்டு நம்மளோட நிலத்தை வந்து இழந்துட்டோம். இப்போ நமக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு நிலம்னா அது இந்த தமிழ்நாடு மட்டும்தான். இதிலும் கூட தமிழர்களால ஆட்சி செய்ய முடியாம திராவிடர்கள் கையில தான் ஆட்சி அதிகாரமானது பல ஆண்டுகளாக இருந்து வந்துட்டு இருக்கு.
எவனுக்காவது பசிக்குதுன்னு சொல்லிட்டா என்னை கேள்வி.
இதுக்கு சீமான் வைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு பெருமை மிக்க இனக்கூட்டமான தமிழின கூட்டம், ஒரு பெருமை மிக்க வளமை மிக்க ஒரு செந்தமிழ் மொழியை உலகத்தின் முதல் மொழியை வச்சிருக்கக்கூடிய தமிழின கூட்டம் இப்படி தாழ்ந்து வீழ்ந்து கிடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மண்ணில் வாழ்ந்த தமிழர் அல்லாத இனக்கூட்டம் தான் தமிழன் எந்த பெருமையும் அடையக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு தமிழர்களை தாழ்த்தி வீழ்த்தியதா சொல்றாரு.
பஞ்சாப்ல லசின்னு கேட்டா 1 லிட்டர் கொடுத்துருவான். எருமை மாடு தான். பஞ்சாப்ல நீ போய் பயணிச்சு பார்த்தீங்கன்னா, சாலையை கடந்து போனீங்கன்னா எங்கு பார்த்தாலும் விளைநிலங்கள் ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு. லசி ஒரு குவளை, இவ்வளவு ஒரு குவளை குடிச்சிட்டீங்கன்னா லசி இல்லை பசி ஓட்டினா அவ்வளவுதான், அதோட பசின்னு ஒண்ணே வராது.
தமிழர்கள் மொழி அளவிலும் சரி, இன உணர்வு அளவிலும் சரி மற்ற இனங்களால திட்டமிட்டு தாழ்த்தி வீழ்த்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு.
பால் மற்ற திரவ உணவுகளைப் போல அல்ல, பழச்சாறை போல அல்ல. பால் முழு உணவு. எந்த உணவிலும் திரவ உணவில் கழிவு வராது.
எனவே தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி அப்படின்ற ஒரு கோட்பாடை வந்து முன்வைக்கிறாரு.
பால் முழு உணவு கழிவு வரும். தாயின் மாறிலே 2 ஆண்டுகளுக்கு நாம் பால் தான் குடித்தோம், எந்த உணவும் உள்ளல.
அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் மொழி இல்லாம வேற்று மொழிகள் தற்போது ஆதிக்கம் செலுத்தி வரும் சூழல்ல தமிழ் வந்து தற்போது ஆங்கிலத்தோட ரொம்பவே கலந்து தங்கிலீஷாக ஆகிவிட்ட சூழல்ல நம்மளோட மொழியை மீட்டெடுத்தா மட்டும்தான் நம்மளோட இனத்தையும் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
ஆனால் நமக்கு கழிவு வந்தது. காரணம் பால், முழு உணவு, முழு புரதச்சத்துள்ள உணவு. பாலை என் பிள்ளைகள் அரை லிட்டரு பாலை குடிச்சிட்டு 2 முட்டை நாட்டுக்கோழி முட்டையை அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனான்னா பசிங்கிறது என் நாட்டில் இல்லை.
குறிப்பா தெற்காசியம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த இனக்கூட்டமான தமிழ் இனக்கூட்டம் தற்போது தங்களுக்குன்னு இருக்கிற தமிழ்நாட்டில் கூட ஏன் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி வாழ முடியல அப்படின்றதுக்கு சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, தமிழர்கள் சாதி மதத்தால பிளவுபட்டு கிடக்கிறது தான் காரணமா சொல்றாரு.
பல வடிவத்தில் பால் மாறுது. எண்ணெயா மாறுது, நெய்யா மாறுது, வெண்ணையா மாறுது, தயிரா மாறுது, மோரா மாறுது, பால் கோவாவா மாறுது.
இப்படி தமிழர்கள் சாதி மதத்தால பிரிந்து கிடப்பதை தன்னின பகை அப்படின்னு விவரிக்கிறாரு.
அப்ப அதை செய்யறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. நீங்கள் பால் அருந்துகிறீர்கள், பால் உங்களுக்கு கிடைக்கிறது, அரசு பால் விற்கிறது, அந்த பால் ஆந்திராவிலிருந்து வருகிறது.
அதாவது எல்லாவற்றிலும் சாதி பார்க்கும்போது ஒரு தேவர் சமுதாயத்திற்கு ஒரு தேவேந்திர குல சமுதாயம் வந்து ஓட்டு போட மாட்டாங்க.
நீங்கள் கறி சாப்பிடுகிறீர்கள், ஆடு உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது?
இந்த மாதிரி வெவ்வேறு சாதியா சமுதாய மக்களா பிரிஞ்சு கிடக்கும் போது மற்ற சாதியினரை வேற்றுமையா பார்க்கும்போது அந்த இடத்துல நாம எல்லோருமே தமிழன் அப்படின்னு ஒன்று கூட மறந்து விடுகிறான்.
ஆந்திராவிலிருந்து வருகிறது, ராஜஸ்தானிலிருந்து வருகிறது. ஏன் உங்களுக்கு ஆடு மாடு வளர்ப்பதில் அவமானம்?
இதுதான் தன்னின பகை அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றாரு.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது அவமானம் அல்ல, வெகுமானம், வருமானம் என்ற நிலையை மாத்திரம்.
இந்த தன்னின பகை அப்படின்றத ஒழிச்சு கட்டுனா மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் வந்து ஆட்சி செய்ய முடியும். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது நம் இனத்தின் உரிமை.
உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, அரை காசுனால அரசாங்க காசா இருக்கணும், கா காசுனால கவர்மெண்ட் காசா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியல.
இனி நம் சொந்தவரையே ஆள வைப்போம், அது நம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அப்படின்னு சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை பேசி வந்துட்டு இருக்காரு.
அந்த அரை காசும் கா காசும் நீங்க கொடுத்ததான் கவர்மெண்ட்டுக்குன்னு.
அதாவது ஒரு தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் போதுதான் இது என் மலை, என் காடு, என் ஆறு, என் அருவி, என் குளம், என் ஏரி, என் மலை, என் காடு அப்படின்னு தன்னோட மண்ணை நேசிச்சு ரசிச்சு ஆட்சி செய்யுமா அப்படின்னு சொல்றாரு.
உங்க பிள்ளைகள் நமது ஆட்சி வரும்போது அரை காசு இல்லை, கா காசு இல்லை, முழு காசே தருது. ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தல், வேளாண்மை செய்தல் எல்லாமே அரசு பணியாக மாற்றப்படும்.
ஆனா தமிழர் அல்லாத மற்றவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது மலையை வந்து குவாரியா பார்ப்பான், தண்ணியை வந்து வியாபார பொருளா பார்ப்பான், ஆத்து மணலை அள்ளி அதை வந்து வித்துருவான், இப்படி எல்லாவற்றையும் காசாக்க பார்க்கணும் தான் நினைப்பான் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றாரு.
அவரவர் வாழ்விடத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாய். அப்ப நீ வந்து நீ வீட்டை விட்டு வெளியில வந்தீங்கன்னா தொழிற்சாலை இருக்க போகுது, வேலை.
தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்ற பொருளாதாரத்தை முன்வைக்கக்கூடிய சீமான் அவர்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டை பசுமை மிக்க மாநிலமா மாத்தணும், பசின்ற சொல்லே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கரும்பு விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, பனை தொழில் வளர்ப்பு போன்ற விஷயங்களை வந்து முன்வைக்கிறாரு.
நான் மாசம் ஒரு 5000 கொடுத்தேன்னு வச்சுக்க, செலவு பண்ணி காட்டிட்டு பார்த்துக்கோ. நான் வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், 5000 உனக்கு மாசம் கொடுத்துறேன், நீ செலவு பண்ணி காட்டிடு.
இது மாதிரி விவசாயங்களை கையில் எடுப்பதன் மூலமா படித்தவர் படிக்காதவர்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும், அதுவும் அவங்க இருந்த இடத்துல இருந்தே அரசு வேலையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
செலவு இருக்காது. ஏன்? நானே விவசாயம் செய்கிறேன். மலையிலிருந்து விளைய வைக்கிற கிழங்கு கிழங்கு தேன் கீன் எல்லா அங்காடியும் குறிஞ்சி அங்காடி என்று கடையை திறந்துருவேன்.
எனவே நான் எப்பவுமே சொல்லிட்டு வர மாதிரி படிச்சவங்க படிக்காதவங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு இதன் மூலமா குறிப்பிடுறாரு.
அங்க வேலை பார்க்கிற என் பிள்ளைகளுக்கு, தம்பி தங்கைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, விதவை தங்கைகளுக்கு, எல்லாருக்கும் தாய்மார்களுக்கு அரசு பணி கொடுத்துருவேன்.
குறிப்பா இப்படி தற்சார்பு பொருளாதாரத்தின் அடிப்படையா விவசாயம் வந்து முன்னிலையா இருக்கும்போது தமிழ்நாட்டில் யாருமே பசி அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாம தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாரு.
உனக்கு நடக்க முடியாது சோம்பேறி, வீட்டில் உட்காந்து அழைச்சி அழைச்சி பேசி சுகி சுமோட்டோல வாங்கி திண்டு ஊபர் ஓலாவில் பயணிச்சுட்ட, இந்த அவன் பேர் என்ன அமேசான், இதுலேயே பேசி பேசி தின்ட்ட, அதே பழக்கம் இருக்கு, இருந்து போ கழுத.
இப்படி பசின்னு தெரியாமலே மக்கள் வந்து இருப்பது தான் தன்னோட கனவு ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா பிள்ளைகளுக்கு இலவச கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப என்ன எனக்கு அடிக்கிற?
அதாவது எந்த ஒரு மேற்படிப்பா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட படிப்பா இருந்தாலும் சரி, எங்க குழந்தைகள் கிட்ட எப்போதுமே நாங்க எந்த ஒரு காசும் வாங்க மாட்டோம்.
எப்பா 1 லிட்டர் தேன் அந்த குறிஞ்சி அங்காடிக்கு அடிக்கிற, எனக்கு கேரட்டு முள்ளங்கி பீட்ரூட்டு இந்த இந்த இதுக்கு அங்காடிக்கு கேட்கிற, எங்காலும் சுகி சுமோட்டெல்லாம் தூக்கி வீசிட்டு நாங்களே அரசு பணிக்கு வச்சிருப்போம், நாங்களே வாடகை, என் பிள்ளை படித்த பிள்ளை உன் வீட்டு முகவரி வாங்கி வந்து கொடுத்துட்டு போயிடுவான்.
ஒரு ரூபாய் இல்லாத ஒரு உயர்தர கல்வியை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பெற்றுத்தாருங்கள் பிள்ளையை நாங்கள் கற்றுத்தருகிறோம் அப்படின்னு சொல்றாரு. பிள்ளையை பெற்று கொடுக்கறதோட சரி, அதோட உங்களோட வேலை முடிஞ்சுச்சு, அதுக்கப்புறம் பிள்ளையை வளர்க்கறது எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
அங்கே அரசு பணி உனக்கு என்ன வேணுமோ அங்கே கிடைக்கும்.
இதே போல மருத்துவமும் கூட இலவசமா வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு.
குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மாட்டில இருந்து வர்ற பால், தயிர், நெய், மோர், வெண்ணெய், பாலாடை கட்டி, பால் கோவா எல்லாம் முல்லை அங்காடியில வச்சு விற்பேன்.
ஒரு சின்ன தலைவலியிலிருந்து எப்பேற்பட்ட உயர்தர மருத்துவ சிகிச்சையும் கூட இலவசமாகவே வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்தியாவில் இருக்க ஒரு உச்சபட்ச பணக்காரனுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவம் ஒரு கடைகோடி ஏழைக்கு கூட கிடைக்கணும் தான் எங்களோட கனவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அங்க கறி, மாட்டுக்கறி வேணுமா, ஆட்டுக்கறி வேணுமா, எல்லாம் அங்க முல்லை அங்காடி காடும் காடு சார்ந்த நிலத்தில் என்னென்ன உனக்கு கிடைச்சதோ தேன் எல்லாமே அங்கேயே வச்சிருப்பேன்.
இதன்படி பார்த்தோம்னா இப்படி படிக்கவும் நானே வச்சிடுறேன், விவசாயமும் நானே பார்க்குறேன், மருத்துவ சிகிச்சையும் கூட இலவசமாயிருது.
மலையும் மலை குறிஞ்சியிலையும் இங்கேயும் தேன் விற்கும், உனக்கு கிடைக்கும்.
இருந்த இடத்துல இருந்தே அரசு வேலை கிடைச்சிருது.
திருப்பி மருதம் அங்காடின்னு நெல், குருதாளி, சாமை, வரகு, திணை, அது இது என்னென்ன வேணும், தக்காளி, வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், பூசணிக்காய் எல்லாம் வச்சிருப்பேன் குறிஞ்சி மருதம் அங்காடின்னு.
இப்படி இருக்கும்போது நான் ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு சம்பளமா தரேன்னா அந்த 10,000 ரூபாயை கூட உங்களால செலவழிச்சு காட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு எளிதாவே கிடைச்சிரும். இப்படியான ஒரு ஆட்சியை தான் எப்போது அமைக்கலாம் அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து இருக்காரு.
மறுபடியும் நெய்தல் அங்காடின்னு திறந்து வச்சிருப்பேன். மீன்
குறிப்பா சாதி மதத்தை எப்படி ஒழிப்பாரு அப்படின்றது தான் மக்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தேகமா இருக்கலாம்.
எந்த வகையான மீன் வேணுமோ இருக்கும். இந்த 4 அங்காடி நான் வரும்போது ரேஷன் கடை இருக்க போறதில்ல, ரேஷனும் பொருளும் இருக்க போறதில்ல.
ஏன்னா சாதி மத சாக்கடை அப்படின்றது ரொம்ப காலமாகவே தமிழ்நாட்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன்?
இந்த சாதி மதத்தை ஒழிக்கிறதுக்கு சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வட மாவட்டங்கள்ல படையாட்சி சமூகம், பறையர் சமூகம் இருப்பாங்க.
அவன் மூட போறான். அவன் உணவு மானியத்தை ஒழிங்கிறான். நீ எதுக்கு இலவசமா அரிசி கொடுத்துக்கிட்டு இருக்க? அதனால என் வியாபாரம் பாதிக்குது, அதனால உணவு மானியத்தை துண்டிக்கிறான்.
இப்போ நாம ஆட்சிக்கு வரோம்னா இப்போ என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா, படையாட்சி சமூகத்தில் இருக்க ஒரு தம்பியை வந்து நான் மாவட்ட செயலாளராக நியமிப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சமா இப்ப என்னன்னா ரேஷன்ல அரிசி இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, பருப்பு இல்லை, சர்க்கரை இல்லை.
இதே போல பறையர் சமுதாயத்தில் இருக்க ஒரு தங்கச்சியை வந்து வேட்பாளராக நிறுத்துவேன்.
கொஞ்ச நாள் கழிச்சு போனீங்கன்னா அந்த இடத்துல ரேஷன் கடையே இல்லை.
இப்போ அந்த படையாட்சி சமுதாயத்தை சேர்ந்த தம்பி வந்து என்ன செய்வானா, வாமா தங்கச்சி ஓட்டு கேட்டு போலாம் அப்படின்னு அந்த தங்கச்சியோட கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போவான்.
இதான் நடக்க போகுது. நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு, நான் சொல்றதெல்லாம் நடந்திருக்கு. இது நடக்கும், சத்தியமா நடக்கும்.
எனவே இந்த இடத்துல சாதியானது உடஞ்சிருது. இதே போல தான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்துலையும் நான் சாதியை வந்து உடச்சு காட்டுவேன்.
நீங்க எழுதி வேணா வைங்களேன், பதிவு பண்ண வைங்களேன். ஆமா, அன்னைக்கே ஒருத்தன் திருச்சியில இது என்ன மண்டபம், இது தாஜ் மண்டபத்துல ஒருத்தன் பேசிட்டு இருந்தான், ஒரு பைத்தியக்கார பைய அப்படின்னு நீங்க நினைச்சு பார்ப்பீங்க.
தமிழர்கள் தமிழர்களா ஒன்று கூடணும், வலிமை பெற்று நிற்கணும். இல்லைனா நீங்க தனிமைப்படுத்தப்படுவீங்க, அச்சுறுத்தப்படுவீங்க அப்படின்னு பழனி பாபா அவர்கள் சொல்லியிருக்காரு.
உண்மையிலே நடக்கும்.
எனவே நீங்க சாதி சாதியா தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்தீங்கன்னா என்னைக்குமே உங்களால ஒன்று சேர முடியாது.
அப்ப நான் என்ன பண்ணுவேன், அதுக்குள்ள திறந்துருவேன். எங்க பார்த்தாலும் குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி, முல்லை அங்காடி திறந்து எல்லாம் அரசு பணியாக்கிய மக்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துருவேன்.
உங்க இனத்துக்கான ஒரு ஆட்சி அதிகாரத்தை உங்க மண்ணில் நிறுவ முடியாது. சொந்த மண்ணிலேயே எப்ப பார்த்தாலும் அடிமைப்பட்டு கிடக்க வேண்டியதுதான். எனவே சாதி மதம் அப்படின்றத ஓரம் கட்டிட்டு தமிழரா ஒன்றிணைந்து உங்களோட ஆட்சி அதிகார உரிமையை தமிழ் மண்ணில் நிறுவுங்க.
திருச்சியில தக்காளி 20 ரூபாய்ன்னா நாடெங்கிலும் 20 ரூபா தான். இங்க விளையுதுனால விலை குறைச்சல், அங்க வெங்காயம் விளையுது தேனியில, அதனால வெங்காய விலை குறைச்சல், அங்க கம்பத்துல கரும்பு, என் நாடெங்கிலும் ஒரே விலை தான்.
உங்களுக்குன்னு இருக்கிற கடைசி இடம் இது மட்டும்தான், எதையாவது காப்பாத்திக்கோங்க அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய கொள்கையா இருக்கு.
அதை தீர்மானிக்க.